எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024வது ஆண்டு ஜூன் மாதம் முடிவதற்குள் வரக்கூடிய மதியம் 1 மணியை இந்த 3 ராசிக்காரர்களும் தவறவிடக்கூடாது. அப்படி இந்த 3 ராசிக்காரர்களும் இந்த 1 மணியை சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் யோக பலன்களையும் அவர்கள் அடைவார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது எந்தெந்த ராசியினர் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். அது என்ன சார் மதியம் 1 மணியை மட்டும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஹோரை அட்டவணை அறிந்தவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும். ஒரு நாள் தொடங்குது அப்படின்னு சொன்னா அந்த நாளினுடைய சூரிய அஸ்தமனத்திலிருந்து முதல் 1 மணி நேரத்தை அந்த நாளினுடைய கிரகம் எதுவோ அது ஆளுகை செய்யும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய ஆளுகைக்கான கிரகம் சூரிய பகவான். அவர் சூரியோதயம் எப்ப தொடங்குதோ, இப்போ ஒரு 7 மணிக்கு சூரியோதயம் வருது அப்படின்னா 7 to 8 அந்த ஒரு சூரிய ஹோரையாக வரும். ஸோ அந்த சூரிய ஹோரையில என்னென்ன விஷயம் செய்யணுமோ அதை நாம செஞ்சோம்னா நமக்கு நன்மை கிடைக்கும். ஹோரை அறிந்தவனோடு மோதாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோரை ரகசியங்கள் அறிந்து எந்தெந்த ஹோரையில் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு விதியை அறிந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அதன்படி இந்த ஜூன் 30க்குள் ஏற்படும் கிரக மாற்றத்தின் காரணமாக இந்த 3 ராசியினர் இந்த ஹோரைகளை சரியாக பயன்படுத்தி அந்த நாளை நாம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். 12 ராசியில இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தான் அந்த யோகம் அடிக்குது. ஸோ அவர்கள் பயன்படுத்திக்கோங்க. சிறப்பான பலன்கள் கிடைப்பதை யாராலும் தவிர்க்கவே முடியாது. அதில் முதல்ல வரவங்க ரிஷபம் ராசிக்காரங்க, சுக்கிரனுடைய ராசியா வராங்க. இவங்களுக்கு இந்த ஜூன் 30 முடிவதற்குள் பெருத்த ராஜயோகம் கிடைக்க போகுது. அதாவது முன்னேற்றம், உத்தியோகத்துல இருந்து வந்த நீண்ட நாள் சிக்கல்கள் நீங்குவதை பார்க்க முடியும். அதே மாதிரி சுப நிகழ்வுகள் ஏற்படும். என்ன சார் ஆனி மாதம் எப்படிங்க சுப நிகழ்ச்சிகள் பண்றது, சுப நிகழ்வுகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தையை தொடங்குறது அப்படின்னு பார்த்தா தாராளமாக செய்யலாம். ஆனி மாதத்துல சுபகாரியங்களுக்கு உண்டான ஆரம்பங்களை தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே இல்லை. உங்களுக்கு அதுக்குரிய அனுகூலமும் வரதான் போகுது. எதிரி சிக்கலும் நீங்க போகுது. உங்களுக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தா ஜாமீன் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அதே நேரத்துல விலையுயர்ந்த பொருள்கள் வாங்குவதில் கவனம் தேவை. ஏன்னா வாங்கிய பொருள் களவு போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை மட்டும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் இந்த இடைப்பட்ட ஹோரைகள்ல இந்த 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையா இருந்தால் செவ்வாய் ஹோரை, வெள்ளிக்கிழமையா இருந்தது அப்படின்னு சொன்னா அது சுக்கிர ஹோரையா வரும். ஸோ இந்த 2 ஹோரைகள்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, துர்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி எலுமிச்சை சாதத்தை தானமாக வழங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் ஜூன் 30 முடிவதற்குள் பெருத்த ராஜயோகம் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க இதை மட்டும் செஞ்சிட்டாங்கன்னா யோக பலன்களை அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெறுவார்கள் அப்படிங்கிறதிலும் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்த ரெண்டாவது ராசி யாருன்னா கடக ராசிக்கார நண்பர்கள். கடக ராசிக்கார நண்பர்களுக்கு சொல்லணும்னா இந்த ஜூன் 30க்குள்ள பெருத்த ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. உடல் பிரச்சனைன்னு சொல்லும்போது சளி தொந்தரவு, ஒவ்வாமை, அலர்ஜி இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கூட தொழிலில் அனுகூலமான பலன்கள் கிடைக்குது. கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்குது. எதிரி பிரச்சனை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்குது. வியாபாரத்துல வெற்றி. யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். ஏன்னா வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணகட்டத்தினால் வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வேண்டாம். ஸோ மற்றவர்களுடைய பிரச்சனையில தலையீடும் அதிகமாக வேண்டாம். பூமி, வீடு இதெல்லாம் வாங்குறதுல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் பயப்பட தேவையில்லை. நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நிறைவேறும். தொழில் உத்தியோகத்தில் அந்த சிக்கல்கள் நீங்கும். நீங்களும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் கவனம் தேவை. அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இந்த தடைகள் அப்படின்னு சொன்ன இல்லையா, பூமி, வீடு இதெல்லாம் வாங்குறதுல தடைகள் ஏற்படுதுன்னு சொன்ன இல்லையா, அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுலையும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஸோ அந்த தடைகளை நீக்குவதற்கு நீங்களும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இந்த 2 நாட்களிலும் வரக்கூடிய அந்த மதியம் 1 மணியிலிருந்து 2 மணியை தவற விடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ளணும். உணவு தானம் கொடுக்கணும். எந்த உணவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடித்த உணவுகள் வெள்ளை நிற உணவுகளை கொடுக்கறது சிறப்பு. வெள்ளை நிற உணவுகள்னா பால் சாதம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரியான வெள்ளை நிற சாதத்தை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்படி கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா தடைகளுமே நீங்கி உங்களுக்கு ராஜயோகம் கிடைத்து ஜூன் 30ற்குள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அனுகூலமான பலன்கள் கிடைப்பதையும் ராஜயோகம் அமைவதையும் யாராலும் தடுக்கவே முடியாது. சிறப்பான பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்து மூன்றாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தா துலா ராசிக்கார நண்பர்கள். துலா ராசிக்காரர்கள் சுக்கிரனினுடைய ராசி. இயல்பாகவே துலா ராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப ஒரு மென்மையானவர்கள். எதையும் தரம் பிரித்து ஆராய்ந்து அதில் இருக்கிற நன்மை தீமைகளை புரிந்து செயலாற்றக்கூடியவர்களாக இவர்கள் வருவார்கள். இவர்களுக்கு காது, மூக்கு, தொண்டை ENT problem வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஜூன் 30க்குள்ள. ஸோ தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். குறிப்பா சொல்லணும்னா சித்தர் வழிபாட்டுல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது, நல்ல பலனை கொடுக்கும். சித்தர்கள்னா இந்த 18 சித்தர்கள், அதே மாதிரி ஞானிகள், குருமார்கள், அவர்களுடைய ஜீவ சமாதி, சித்த பீடங்கள், இங்கெல்லாம் சென்று அந்த இறைவனை, அதாவது சித்தராக இருந்து இறைவனாக ஜோதி கலந்த இறைவனை வணங்குறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தருங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. தொழிலில் அமோகமான முன்னேற்றம் கிடைக்கும். வேற்று நபர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். எந்த கவலை வந்தாலும் வந்த வண்ணமே நீங்குவதை பார்க்க முடியும். தொழிலிலே முன்னேற்றம் கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், அதாவது தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களை யாரிடமும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய ரகசியமாக வைத்துக் கொள்றது ரொம்பவே நல்லது. நீங்களும் அந்த ஒரு மணியை தவற விடக்கூடாது. எந்த நாள் அப்படின்னா புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாட்களிலும் வரக்கூடிய அந்த 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் அந்த இடைப்பட்ட 1 மணி நேரத்தை தவற விடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்க என்ன பண்ணணும்னா நீங்களும் உணவு தானம் செய்யறது நல்லது. இனிப்புகளை தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம், ஸ்வீட் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். இனிப்புகளை கொடுக்கிறது அப்படிங்கிறது துலா ராசிக்கார நண்பர்களுக்கு அநேக பல பலன்களை பெற்றுத்தரும். தொழிலில் இருந்து வந்த தடைகளை அது நீக்க செய்யும். அதே மாதிரி தேக ஆரோக்கியத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க செய்யும். தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்க செய்யும். சண்டை சச்சரவுகளை நீக்க செய்யும். அதே மாதிரி மற்றவர்களின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு ராஜ யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இது அத்துணையுமே ஜூன் 30 முடிவதற்குள் ஏதாவது இடைப்பட்ட நாட்கள், நான் உங்களுக்கு சொன்ன அந்த நாட்கள்ல சரியான முறையில அருகில் எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, சிவன் ஆலயமோ பெருமாள் ஆலயமோ முருகனின் ஆலயமோ விநாயகர் ஆலயமோ எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, அங்கு சென்று சிரத்தையோடு இறைவனை வணங்கி இந்த தானங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் சகல விதமான பலன்களையும் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்கும்னு நம்புறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.